Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான் நிறைய பேர் கேட்டீங்க. போஸ்ட் மேட்சில் என்ன சொன்னார், யார் யார் என்னென்ன கதை சொன்னார் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். பேட் கம்மின்ஸ் அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் கேட்டீங்க. போஸ்ட் மேட்சை கடகடன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு பேட் கம்மின்ஸ் தோத்த டீமில் தான் கேட்பாங்க. டேனி மோரிசன் தான் கேட்டார். அப்புறம் டேனி எப்போதுமே கிண்டலில் தான் கேட்பார். கேட்டார் பேட் கம்மின்ஸ், என்ன பேட் ஃபீல் பண்ணுறேன்னு சொன்னீங்க, நல்லா தானே போயிட்டு இருந்தது ஃபஸ்ட்டு பேட்டிங், எதுக்காக நீ ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ தோத்துட்டு வந்து நிற்கிறேன்ற மாதிரி கேட்டார். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். பேட் கம்மின்ஸ் ரொம்ப நேரம் பேசல, அவர் நச்சுன்னு 2-3 வார்த்தை தான் பேசினார். இல்லை பெஸ்ட் சான்ஸ் டு வின்னு நாங்கள் நினச்சோம் சேஸ் பண்ணுறது, பட் நோ இன்னைக்கு சேஸ் பண்ண முடியல. அவங்க ரொம்ப நாளாக விளாண்டாங்க, 210 run, it's a very good score. எங்கள் பேட்டிங் ஆர்டரில் இதை கண்டிப்பாக நாங்கள் சேஸ் பண்ணியிருக்கணும். பட் இன்னும் அதே போல்டு வேலை, அவங்க ரொம்ப நல்லா போலிங் போட்டாங்க, எங்களோட பேட்டிங் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ரைக் கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொன்னார். இன்னொரு கேள்வி கேட்டார், உங்களோட பேட்டிங் லைனை பற்றி ஹாப்பியாக எதுக்கு போட்டு குழப்பி வச்சிருக்கேன்னு அர்த்தம் அதுக்கு. ஆமாம், ஏன்னா எப்போதுமே டாப் 4 உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு. டிராவிஸ் ஹெட்டு, இவர் அபிஷேக் சர்மா, ஹென்ரிக் கிளாசன், ஏடன் மார்க்கர் அப்படி தான் போவோம். நேற்று அன்மோல் பிரீத் சிங்னு யாரோ ஒருத்தர் புதுசாக நம்பர் 3யும் நிதிஷ் ரெட்டி, அதுக்கப்புறம் தான் கிளாசனே வந்தார். போட்டு குழப்பி வச்சுட்டாங்க பேட்டிங் ஆர்டர். நான் ஆல்வேஸ் நான் சொல்கிறது தான், don't mess with your batting ஆர்டர்னு. ஜடேஜா பேட்டிங் ஆர்டர் மெஸ் பண்ணாங்க, போன மேட்ச் தோத்தோம், நேற்று கரெக்டாக விளையாண்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க பாருங்க. அவர் சொன்னார், எதுக்காக பேட்டிங் ஆர்டர் நல்லா போயிட்டு இருந்த குழப்பி வச்சிருக்கேன்ற மாதிரி கேட்டார். இல்லை பேட்டிங் ஆர்டர் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம், மேபி டூரிங் the tournament தேவைப்படலாம், அதனால தான் அப்படி பண்ணணும் அப்படின்னாரு. அப்புறம் ஹெய்டன் கேட்டார். அப்புறம் டியூ நடுவில் ஒரு Matthew Hayden forward CSK player. அப்புறம் டியூ வரும்னா டியூ வரவே இல்லை பேருக்கா என்ன அப்படின்னு. ஆமாம், வெரி ஹியூமிட் கண்டிஷன் இருந்தது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு, அண்ட் ஃபீல்டிங் பண்ணுறதே கஷ்டமாக இருந்தது. டியூ வரும்னு நினச்சி அந்த அளவுக்கு டியூ வரல. எனிவே நாங்கள் டோர்னமெண்ட்டில் கண்டிப்பாக பவுன்ஸ் பேக் பண்ணி வருவோம் அப்படின்னாரு. அவர் சேஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் நான் சொல்கிறேன் பாருங்க, ஃபீல்டிங் எடுத்ததுக்கு. ஏன்னா ஃபைனல் இங்கே தான் நடக்கணும், ஒரு பிளே ஆஃபும் ஒரு ஃபைனலும். ஸோ சப்போஸ் டாஸ் தோத்துட்டு அந்த நேரத்தில் சப்போஸ் இவங்க அந்த லெவல் ஃபைனலுக்கு வந்துட்டாங்கன்னா யூஸ் ஆகுன்றதுக்கு ஒரு ஐடியாவோட தான் அவர் பண்ணியிருப்பார். சேஸ் பண்ணி பார்ப்போம், தோல்வியாக இருந்தால் இப்போ தோக்கிறது பெட்டர்னு. ஸோ அது ஒரு வேலிட் ரீசனாக இருக்கும். ஏன்னா செமிஃபைனல் அண்ட் ஃபைனல் சென்னையில் நடக்க போகுது. இன்னும் அதுவும் ஒரு மாதம் கழிச்சு, அது இன்னும் லோ அண்ட் ஸ்லோ ஆகிடும். ரைட், இதுதான் பேட் கமின்ஸ். நம்ம ஆளுக்கு ஒரு ருதுராஜ் கெய்க்வாட் என்ன சொன்னார். ருத்ராஜ் ருத்து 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 கிமி லுக்கு ஒரு பாட்டு இருக்குது, கமல் பாட்டு, அது ஞாபகம் வந்து இருக்கட்டும். அவர் என்ன கேட்டாங்க பார்ப்போம். அஞ்சும் சோப்ரா தான் வந்தாங்க. ரொம்ப நேரம் போச்சு இது டிஸ்கஷன், நிறைய கேள்விகள் கேட்டாங்க. என்ன சொன்னாங்க கடற்கடன்னு சொல்லிடுறேன். அப்புறம் என்னப்பா எப்படி இருந்தது, how was it அப்படின்னு கேட்டாங்க அஞ்சும். அவர் சொன்னார், ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, டஃப் கண்டிஷனு, 78 ரன்னில் ஜெயிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹியூமிட் கண்டிஷன் வேறு அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, உங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது, அப்பப்போ ஃபிசியோ வந்து தண்ணி கிண்ணி வாட்டர்லாம் கொடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போனார், என்ன விஷயம் டக்குன்னு சொல்லுன்னாங்க. அவர் சொன்னார், ஆமாம், too very hot and humid, ரொம்ப புழுக்கமாகவும் சூடாகவும் இருந்தது. 19 ஓவர் பேட்டிங்கு, அப்புறம் 20 ஓவர் ஃபீல்டிங்கு, டஃப் டு ப்ரீத்துன்னாரு. அதை மூச்சு விடவே எனக்கு கஷ்டமாக இருந்தது, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது humidity. And I am happy match ஜெயிச்சதுனால அதெல்லாம் இப்போ மைண்டில் வரல அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, 90 ரன் நீ அடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆன மாதிரி இருந்தது, அவங்க ஷார்ட்டில் பவரே இல்லையா, ஏன் என்ன விஷயம், ஏன் 100க்கு போகல அப்படின்னாரு. அவர் சொன்னால், நான் I was not thinking about 100, நான் 100 நினைக்கவே இல்லை, நான் எங்களுக்கு எப்படியாவது 220 225 ஸ்கோர் அடிக்கணும் தான் எங்கள் மைண்டில் போயிட்டு இருந்தது. ஈவன் போன மேட்ச்சில் நான் 100 அடிச்சப்ப கூட நான் நினைக்கல 100 அடிக்கணும்னு. அந்த எக்ஸ்ட்ரா 5 6 10 ரன்னு குஷன் எங்களுக்கு தேவை, டியூ வந்ததுன்னா அண்ட் நானே டிசப்பாயிண்டட், நாலஞ்சு பிக் ஷாட்டை மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா அவ்வளோ ஃபெட்டிக் ஆகிட்டேன், எனர்ஜி கம்மி ஆகிடுச்சு அந்த ஹியூமிடில் அப்படின்னாரு. அந்த 90ல் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணதை. அப்புறம் 212 போதும்னு நினச்சிங்களா பிரேக்கில், என்ன நினச்சிங்க, உங்கள் போலரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னாரு. அண்ட் அவர் சொன்னார், ஆமாம் போன மேட்சை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், நிறைய கேச்சஸ்லாம் மிஸ் பண்ணோம், இந்த மேட்ச்சில் அப்படி இல்லை, இன்னைக்கு ஃபீல்டிங்லாம் ரொம்ப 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 பிரமாதமாக பண்ணாங்க, ஒரு பிளானோட வந்தோம், பிரேக்லேயே தெரியும் ஒழுங்காக நாங்கள் போலிங் போட்டு ஃபீல்டிங் பண்ணால் 212 என்ன பண்ணு தான் தோணுச்சு, ஏன்னா டியூ கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதுவும் இந்த இம்பாக்ட் ரூல் இருக்கும்போது எது பார் ஸ்கோர்னே தெரியலன்ட்டார் கெய்க்வாட். ஆமாம், திடீர்னு யார் வருவா பேட்டை தூக்கிட்டு சொல்ல முடியல, 210 220ஆன்னு. அண்ட் சம்டைம்ஸ் 20 ரன் ஷார்ட் ஆயிடுறோம் நம்ம. ஸோ அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் இம்பாக்ட் ரூல்னால கொஞ்சம் நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னாரு. அப்புறம் துஷார் தேஷ்பாண்டே பற்றி சொல்ல, இன்றைக்கி என்ன line and length 4 wicket எடுத்துட்டாரு, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. கேட்டாங்க. அவர் சார் ஆமாம் டெஃபினெட்லி ரொம்ப நாளாக bowling போட்டார், அந்த ஒரு ஏரியா தான் எங்களுக்கு ஒரீடாக இருந்தது இந்த 6-7 மேட்சாக மோமெண்ட்டமே எங்களுக்கு அங்கே தான் போச்சு. பட் எனக்கு தெரியும் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு டீம் மேனேஜ்மெண்ட்டை பேக்கப் பண்ணுச்சு. கடந்த 2 வருஷமாக நல்லா bowling போகிறாரு. இன்றைக்கி பவர் பிளேயில் தான் நாங்கள் நிறையா விக்கெட் எடுக்க முடியறதில்ல, இன்றைக்கி விக்கெட் எடுத்தனால ஜெயிச்சோன்னா, பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கலைன்னா தோற்றுருவோம். இன்றைக்கி 3 விக்கெட் எடுத்தாங்க பவர் விக்கெட் பிளேயில். அண்ட் டுடே எக்ஸப்ஷனலி வெல், ரொம்ப நல்லா போட்டார் துஷார். 2 சீசனோட ஹார்ட் ஒர்க் தான் அது. And special mention to Jadeja அப்படின்னாரு. ஆமாம், இந்த வெட் கண்டிஷனில் ஈரமான பாலில் 4 ஓவர் போட்டு அவ்வளோ கம்மி ரன் கொடுத்து ஒரு விக்கெட் இருந்தது, super bowling spell, that was very very crucial. அங்கே 4 ஓவரில் 60 70 ஆச்சுன்னா என்ன இருக்குது, இது நான் சொல்கிறேன், யோசிச்சு பாருங்கள். அப்புறம் சீனியர்ஸ் கிட்டலாம் எப்படி வேலை வாங்குறேன் அப்படிம்பாங்க. சீனியர்ஸ் நான் எதுவும் சொல்ல தேவையில்ல, they know what to do, அவங்க தெரியும் என்ன பண்ணணும்னு. எது I don't have to tell anything, அவங்கவுங்க ரோல் அவங்கவுங்க பண்ணுறாங்க. பின்னாடி இருந்து எனக்கு Dhoni bhai is also helping மீன்னாரு. நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. இதுதான் ஒரு ருதுராஜ் கெய்க்வாட் சொன்னது, சொல்லிட்டேன். இது யார் யாருக்கு சில பேர் கேட்டாங்க, அவங்களுக்காக தான். இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வருது வேர்ல்ட் கப், என்னோட பிளேயிங் 11 15 ஸ்குவாட் 15, அதில் என்னோட பிளேயிங் 11. இப்போ உங்களதெல்லாம் குறித்து வச்சு மேட்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கும். உங்கள் கருத்துக்களை அதில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு அப்புறம் அது வரும் 1 ஹவரில். எனிவே, பொறிப்பாக like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.